பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா இந்த குறிப்பிட்ட மனிதர் வந்து பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்றாரோ அதேதான் நூறு சதவீதம் செய்ய போகிறாரு, அப்படித்தான் செய்வாரு அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிறோம். ஆனா தேவன் அப்படி நம்மளை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறவர் இல்லை. நம்ம ரிமோட் கார் மாதிரி, ரிமோட் பொம்மை மாதிரி அவர் நம்மளை உபயோகப்படுத்துகிறது இல்லை. அதே நேரம் நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு சுய சித்தம் இருக்கிறது பாருங்க. அப்போ நீங்க யோசிக்கலாம், அப்போ வந்து அவர் வளர்க்கிறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, அவர் நமக்கு ஒரு பர்சனல் கைடு அல்லது நம்ம கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, அல்லது நம்ம கூடவே நம்மளுடைய அப்பா வந்து இருந்தாருன்னு சொன்னா நமக்கு எவ்வளவு ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும். அதை போல அவர் கூட வந்து இருக்கிறார். அவர் நமக்கு தெரியாத பல விஷயங்களிலே நமக்கு ஆலோசனையை தருவார். ஆனா இந்த ஆலோசனையை செய்து நிறைவேற்ற வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு முடிவெடுப்பது யாருன்னு சொன்னா அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட அந்த குறிப்பிட்ட நபர். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு வேளை நீங்க தேவனிடத்துல கேட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்கப்படும். அந்த கைட்லைன்ஸை நீங்க பின்பற்றி நடப்பதும் நடக்காததும் உங்களுடைய கரத்திலே இருக்கிறது. தேவன் பரிசுத்த ஆவியானவரை நீங்க பெற்றுவிட்ட பிற்பாடும் ஒருபோதும் உங்களை கட்டாயப்படுத்தி அதிலே தள்ளிவிட மாட்டார்.